அங்கே எல்லாருக்கும் மதிய வணக்கம் பாருங்கள் எங்கள் பையன் ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி காஞ்சிபுரத்துட்டு பர்த்துகிட்டருந்து பரண்டை வாங்கிட்டு வந்திருக்கான் அவங்க தோட்டத்துலேயே அப்படியே ஓரத்தில் இருக்கான் அவருங்க எவ்வளோ பரண்டை இந்த பரண்டையை இப்போ எவ்வளோ சக்தி வாய்ந்தது தெரியுங்களா இந்த பரண்டைக்கு நிகர் எதுவுமே கிடையாது கால் வலி முதுவலி முட்டி வலி உடம்பு வீக்கம் வயிற்றில் புண்ணு அல்சரு நிறைய சொல்ல போனால் நிறைய சொல்லலாம் கால் வலியெல்லாம் இது சாப்பிட்ட உடனே சரியாயிடும் இது வந்து எல்லாத்துக்குமே இந்த பிறண்டைக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க இப்போ இந்த பிறண்டையை நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு தொகையில் அரைச்சி சாப்பிட்லாம் அது எப்படி அரைக்கணுமா சப்பாத்தி பூரி இட்லி தோசை சாதம் மெயினாக சாதம் எல்லாத்துக்குமே பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ஊட்டலாம் இது ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து இதை வந்து எப்படி செய்கிறது என்னான்னு பார்க்கலாம் வாங்க ஆனால் இது செய்யறது ரொம்ப இந்த பரண்டை தோல் எடுக்கிறது தான் ரொம்ப விஷயம் வாங்க அது எப்படி எடுத்து எப்படி செய்யலான்னு டைம் ஆயிடுச்சு மதியம் சாப்பாட்டுக்கு சீக்கிரமாக செய்யலாம் இந்த சேனல் பார்க்குறவங்க இந்த சேனலுக்குள்ளே போய் பரண்டை தோல் பார்க்கறதுக்கு முன்னே என் சேனலில் லைக் பண்ணிக்கோங்க என் பெல் பட்டன் டச் பண்ணி விட்டிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும் லைக் பண்ணுங்க நிறைய பார்க்குறீங்க ரொம்ப சந்தோஷம் இந்த பரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு எதாவது நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் ஏதாவது இது கையை நிறையா அரிப்பு எடுத்துக்கும் அதனால் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த விரல் சேர்ந்து கட்டாக இது செஞ்சுக்கோங்க இல்லைனா அரிப்பு எடுத்துக்கும் நல்லா இந்த கை சேர்ந்து இந்த கையெல்லாம் அப்படி போட்டு இது வரைக்கும் போட்டுக்கோங்க அப்படி நல்ல எண்ணெய் நல்லா சொத சொதன்னு தொடவிட்டு நல்லா இப்படி தொடக்கணும் பாருங்கள் நல்லா இப்படி நல்ல கை நிறைய கையில் படுற இடெல்லாம் தொடவிட்டு இப்போ நம்ம கத்தி எடுத்து இது வந்து எப்படி கிளீன் பண்ணி எப்படி பண்ணோம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் புளி தண்ணியில் புளி ஊற வச்சு இந்த பரண்டையை உரிச்சு உரிச்சு அந்த புளி தண்ணியில் போட்டுக்கணும் அப்பதான் அது ஒரு மாதிரி நாக்கு நமக்கே ந நமைச்சல் எடுத்துக்கும் அது வந்து இந்த புளி தண்ணியில் இதை போட்டோம்னா அந்த நமச்சல் எல்லாம் போயிடும் புளி தண்ணியில் கொஞ்சம் இதை கிளீன் பண்ணி பண்ணி புளி எடுத்துட்டு வரேன் புளியும் தண்ணியும் கரைச்சி அதில் வச்சு இதை உரித்து குறித்து அதில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்து அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ரொம்ப ரொம்ப தேவையானது இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் பாருங்க புளி தண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நல்லா இவ்வளோ பெரிய கொட்டை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க கரைச்சி வச்சுட்டு எண்ணெய் கை போட்டுக்கோங்க இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிஞ்செல்லாம் எடுத்துக்கலாம் அப்படியே பிடிக்கி கொடுத்துருக்காங்க கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றி சீவினிங்னாவே வந்துடும் பொறுமையாக செய்யணும் ஆனால் இந்த மேலும் தோலெல்லாம் எடுத்து தான் நீங்கள் செய்யணும் பாருங்கள் பண்ணிங்கன்னா அந்த மேலும் தோல் ஃபுல்லாக வந்துடும் நம்ம கத்தியில் சீவிக்கலாம் இல்லைன்னா அப்படி எப்படியே உடிச்சு எடுத்திங்கன்னா வந்துடும் ஆனால் தோலோடு செஞ்சிடாதீங்க தோலை எடுத்து தான் செய்யணும் கொஞ்சம் முத்துலாக தான் இருக்குது பாருங்க நாலு அப்படி விற்றீங்கன்னா வந்துடும் இப்படி முனையில் கொஞ்சோண்டு கிள்ளிட்டு இப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும் நாரெல்லாம் எடுத்தால் உள்ள சாதம் கொஞ்சம் இருக்கும் அதுக்குன்னு அப்படியே போட்டுடாதீங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கணும் எல்லாத்தையும் எடுத்துக்கணும் நாரே இருக்கக்கூடாது இருந்தால் வாயில் நம்ம நம்ம அரிப்பை எடுத்துக்கோம் அதுக்கு தான் நாரெல்லாம் எடுத்து சொல்லிடுறது இந்த மாதிரி நார் வரும் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க கொஞ்சம் வேலை அதிகம் இது எடு அதிகனாலும் இதுக்கு ம மருந்தே கிடையாது இந்த பிறண்டைக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது கால் வலி முதுகு வலி அவ்வளோ நல்லது உடம்பு வலி கால் வலி வலி எல்லாத்துக்கும் நல்லது கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் நீங்கள் நைட்டில் கூட செஞ்சுட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் இந்த சட்னி செஞ்சால் நம்ம ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம் வேற ஒன்று எடுத்துட்டேன் இது மாதிரி எடுத்து இந்த தண்ணியில் போட்டுடணும் போட்டுவிட்டு எல்லாமே அதே மாதிரி எடுத்துக்கலாம் வரேன் அப்படியே வருது பாருங்க பார்த்தீங்களா நார் வருது நடுவே எடுத்துடணும் வருங்க இப்போதை கொஞ்சம் புளித்தண்ண நல்லா பரண்டு எடுத்து நல்லா தோற்றாச்சு ஒவ்வொரு விட்ட சாப்பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு நாளைக்கு ஆகும் கஷ்டம் ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த தோல் உரிக்கிறது தான் கஷ்டம் வேற எல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை இந்த தோல் உரிக்கிறது கஷ்டம் கட்டாயம் பாருங்க எனக்கே பழக்கமானவருக்கே எண்ணெய் தொடவியே கை அரிக்குது நீங்க கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க இல்லைன்னா அப்படி வீட்டில் இல்லைன்னா கவர் கட்டிக்கோங்க கவர் கட்டி நார் எடுங்க தயவு செஞ்சு பசங்க பிள்ளைங்கெல்லாம் புதுசாக எடுக்கிறவங்களாம் எனக்கே எடுத்து எடுத்து பழக்கமானவருக்கே கையெல்லாம் அரிக்கிட்டு பாருங்க பயங்கரமா இது என்ன சொதம் சொதம் தொடவி இருக்கேன் தண்ணியில் போட்டு எடுக்கிறேன் அப்போயும் கை அரிப்பு அரிக்குது ரொம்ப கை அரிக்குது அதனால தயவு செஞ்சு கவர் கட்டி எடுங்க யாரும் வெறும் கையில் எடுத்துடாதீங்க இந்த நார் எடுக்கிறது ஒன்று தான் கஷ்டம் இந்த பரண்டையில் வேற எல்லாம் ஒன்றும் கஷ்டம் ஆனால் கூலி தண்ணியில் போட்டு எடுத்துருங்க பிரண்டை வந்து ஒரு தங்கம் மாதிரி தங்கம் கூட கிடைச்சிடும் அது இப்போ மட்டும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இதுக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணிக்கலாம் புளியில் போட்டு எடுத்தாச்சு இது ஓரமாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் நான் பண்ண ஊற்றிக்கலாம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க இல்லைன்னா கடலை எண்ணெய் ஊற்றுறேன் நான் சமைக்க நான் விற்கிறேன் கொஞ்சம் நல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பரண்டையை மட்டும் அதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க நல்ல எண்ணெய் கொஞ்சம் நிறைய நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கரண்டை கிடைக்கிறது பச மாதிரி பச கிடைச்சா கட்டாயம் செஞ்சு எல்லாம் வைத்தான உங்களுக்குலாம் ரொம்ப நல்லது ஏன்னா கால் வலி அதிகமா இருக்குது பையன் செஞ்சு வாங்கிட்டு கொண்டு இந்த கரண்டு வாரத்துல ஒரு நாள் மாசம் ஒரு நாள் கட்ட கூட போகிறோம் அவ்வளவு நல்லது உடம்புக்கு பால் வலி உடனே சரியாகும் நிச்சய வலி முது வலி உடம்பு வலி வயிற்றுல புண்ணு நிறைய உச்சி இருக்கு பிறந்த நீங்கள் பாருங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்கள் பிறண்டைய எவ்வளோ உச்சி இருக்குன்னு நல்லா அது நல்ல ஒரு பொன்னிறமா நிறமா வர்த்து நிறைய எண்ணெய் உச்சிருக்கேன் எண்ணெய் இந்த எண்ணெயே அப்படியே நான் நல்லா வத்தரலாம் நல்லா வத்தி அது நல்ல இது மாதிரி பொண்ணு பச்சை கலரே போயிடும் வறுத்துட்டு எடுத்துட்டு அதே எண்ணெயில போ எல்லாத்தையும் கொட்டி வர வறுத்துக்கலாம் இப்போ இது மெயினா பாருங்க சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகு ஒரு நாலு போட்டுக்கோங்க சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வர போட்டுக்கோங்க இப்போ கரண்டிக்கு பூண்டு ஒரு அஞ்சு பல் போட்டுக்கோங்க பாண்டி மிளகா போட்டுக்கோங்க புளி போட்டுக்கோங்க புளி கட்டாயி மரும புளி போடுங்க ஒரு நாலு பேர் அப்படிலாம் எல்லாம் போட்டாச்சு இப்போ வந்து நம்ம இதுக்கு உளுத்தம்பரு போட்டுக்கலாம் பருப்பு கடல பருப்பு எது வேணாலும் போட்டுக்கோங்க நான் பருப்பு போட்டுக்கிறேன் அப்படியே ஒரு சும்மா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஒரு நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்து தக்காளி தனியாக வறுத்துக்கலாம் இந்த எண்ணெயில தக்காளி வறுத்துடலாம் எண்ணெயில தக்காளி வறுத்துக்கலாம் அளவு தக்காளி வச்சுருங்க இதுலேயே உங்களுக்கு தேங்காய் அரை மூடி வேணும்னா வச்சுக்கோங்க தேங்காய் வேணாலும் விட்டுருங்க நான் தேங்காய் உரிச்சி வந்து வச்சுக்கிறேன் ஒரு அரை மூடி தேங்காய் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் வேங்க ரொம்ப நல்லா இருக்கும் நான் அரை மூடி தேங்காய் வச்சு போகிறேன் போய் உடச்சிட்டு வரேன் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுவிட்டேன் கடலைப்பருப்பு அரை ஸ்பூனு கருவேப்பில்லை அவ்வளோதான் பொரியுது அரைச்சிட்டு வரலாம் தேங்காய் அரைச்சிட்டு வந்தோம் தேங்காய் அரை மூடி போட்டாச்சு எல்லாம் போட்டாச்சு உப்பு போட்டுக்கலாம் தேவை கேட்டுறது சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுங்க பத்தாண்ண கூட போட்டுக்கலாம் இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில் நல்லா நெய்ஸாக இருங்க அப்படி தான் நல்லாயிருக்கும் கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்காதுங்க அது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது கொஞ்சம் சொர சொரடு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் అప్పు రెడీ అడే పోల్లి పోటీ ఎన్నెం ఊటి సూపర సప్పలా